வணக்கம். இது சித்தர்கலைகள் 64 ஜோதிடம் பேசுகிறேன். மிதுனராசியுடைய 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி, மே மாதம் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஏனைய சுருக்கமான பொது பலனை நான் இங்கே கூறினேன். மிதுனம் இரட்டை கிரகம், ஆண் பெண் என்ற குறியீடு. இந்த இரட்டை கிரகத்துக்கு உட்பட்ட சில ஆலயங்களை, இரட்டை கோவிலாக இருக்கின்ற ஆலயங்களை எல்லாம் நான் இங்கே பதிவிடலாம் என்று விரும்புகிறேன். அன்பர்களுக்கு பயனுள்ளதாகவும் பக்தி மார்க்கத்தில் செல்பவருக்கு அது நல்ல அருள்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று ஒரு அவா. பொதுவாக திருச்செந்தூரில் முருகன் அருள்பாலிக்கிறார். பிரகாரத்தை சுற்றி வரும்போது ரங்கநாதரும் அங்கே இருப்பார். இது கௌமாரம் என்ற முருகன் வழிபாட்டையும் வைணவம் என்ற பெருமாள் வழிபாட்டையும் இணைக்கிறது. இரண்டாவது திருவண்ணாமலை சுவாமி அண்ணாமலையார், தாயார் உண்ணாமலை நாயகி. கார்த்திகை மாதம் வருட வருடம் கார்த்திகை தீபம் என்று சுவாமியும் அம்பாளும் அர்த்தநாரி ரூபமாக அருள்பாலிக்கிறார். ஆகவே திருவண்ணாமலை உகந்த சேத்திரம். இன்னொன்று சிதம்பரத்தில் சுவாமி சுயமூர்த்தியாகவும் நடராஜராகவும் அருள்பாலிக்கிறார். அங்கே ஸ்ரீ ரங்கநாதரும் அருள்பாலிக்கிறார். மூன்று திருநெல்வேலி மாவட்டம் திரு நெல்லையப்பர் கோவில் சுவாமி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அங்கே பிரகாரத்தில் ஸ்ரீ ரங்கநாதரும் அருள்பாலிக்கிறார். ஏனைய கோயில்கள் நாம் சொன்னாலும் குறிப்பிட்டு சங்கர நாராயணன் கோயில், சங்கரன் கோயில் என்று சொல்லப்படும் சங்கர நாராயணன் கோயில், சுவாமி சிவபெருமான் சங்கரனாகவும் பெருமாள் நாராயணனாகவும் அருள்பாலிக்கிறார். ஆக இது இரட்டை கோயில்கள். பொதுவாக இரட்டை விநாயகர், இரட்டை பைரவர் என்ற இரட்டை சம்பந்தமான பண்பு கொண்ட கோயில்களை வழிபட்டு அன்பர்கள் இல்வாழ்விலும் விரைவாழ்விலும் பேரருளையும் சுக வாழ்வையும் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இது அகத்தியர் ஜோதிடம், மதுரை MR Divakaraja ஜோதிடர். ஆகவே இந்த காணொலியை கண்டு பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து காணுங்கள், தொடர்ந்து பதிவிடுவேன். நன்றி, வணக்கம்.